பறக்க முடியவில்லை என்றால் ஓட ஆரம்பியுங்கள். ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள். நடக்கவும் முடியவில்லை என்றால் ஊர்ந்து செல்லுங்கள். எந்த சூழலிலும் அடுத்த கட்ட நகர்வுகளை மட்டும் நிறுத்திவிடாதீர்கள். வாழ்க்கை உங்களை ஒரே இடத்தில் புதைத்துவிடும். உனக்காக வாய்ப்புகளை யாராவது உருவாக்கி தருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. 1000 பேர் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்ற முழு மனதோடு நீ நினைத்தாலும் நீ உழைத்தாலும் மட்டும்தான் முடியும். வாழ்க்கையில் நமக்கு மட்டும் வாய்ப்புகளே வருவதில்லையே என்று வருத்தப்பட்டே பாதி வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் தான் சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் தவற விடுகிறோம். இன்னும் சொல்ல போனால் நாம் தவறவிட்டது நமக்கான வாய்ப்புகள் தான் என்பதை கூட நாம் தெரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஒன்றின் இறுதி இன்னொன்றின் துவக்கம் என்பதை நினைவில் வைத்து உங்களின் அடுத்த முயற்சியையும் பயிற்சியையும் துவங்குங்கள். வெற்றி உங்களுக்கு வசப்படாமல் போகாது. ஒவ்வொருவரும் வாழும் சூழல் மற்றும் அவர்கள் வாழும் வாழ்க்கைதான் அவரவர்களின் அடையாளத்தை நிர்ணயிக்கிறது. எப்படிப்பட்ட சூழலிலும் அனைத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்ளும் திறன் உள்ளவர்கள் இயல்பாகவே வாழ்வில் அனைத்திலும் வெற்றியடைந்து விடுகிறார்கள். சில நேரங்களில் யதார்த்தம் என்பது நம்மால் கையாள முடியாத கைப்பந்தாக மாறிவிடுகிறது. இது நம் எல்லோருக்கும் ஏற்படும் ஒன்றுதான். ஆனால் வேறு வேறு கோணங்களில் ஜெயிக்க முடியாமல் போகின்றவர்களின் போராட்டங்களையும் யாரும் புறந்தள்ளிவிட முடியாது. நல்லது கெட்டது என்ற பாகுபாடு இல்லாமல் சில சம்பவங்களை பார்க்கும்போது சில நேரம் நமது எதிர்பார்ப்புகள் நம் வாழ்க்கையை விட பெரியதாக மாறிவிடுகிறது. ஆனால் அதற்கான உழைப்பை மட்டும் நாம் பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுகிறோம். அதுதான் பல நேரங்களில் நமது தோல்விக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. உங்கள் வாழ்க்கை பயணம் மெதுவாக சென்று கொண்டிருப்பதைப் போல் உணர்ந்தால் அதற்காக நீங்கள் வருந்த வேண்டாம். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்வது ஒன்றும் யாருக்கும் எந்த பாதிப்பையும் தரப்போவதில்லை. மாறாக அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத் தரப்போகிறது. நீங்கள் நம்பினால் நம்புங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு மாயாஜால உலகம். அந்த மாயாஜாலம் வேறு ஒன்றும் இல்லை. நாம் மற்றவர்களுக்கு உண்மையிலேயே நல்லது செய்தால் நமக்கு இக்கட்டான சூழல்கள் வரும்போது அந்த சூழல்களிலிருந்து விடுபட நமக்கு சாதகமான ஒரு சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் நாம் தான் அதை சரியாக கண்டுபிடித்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டால்தான் என்ன முடிவு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளவே முடியும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் தவிர்த்து விட்டாலோ தப்பிக்க நினைத்தாலோ நமக்கு எந்த அனுபவங்களும் கிடைக்காமலே போய்விடும். வாழ்வில் எதையும் யாரையும் எதிர்கொள்ளவே முடியாமல் பயந்து பயந்தே வாழ்க்கையை வாழ வேண்டியதாகிவிடும். இழப்புகள் வந்தால் இடிந்து போய் உட்கார்ந்து விடாதீர்கள். ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் அதைவிட பெரியதாக ஏதோ ஒன்றை பெறப்போகிறோம் என்று சமாதானம் அடைந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் இழப்பு இலகுவாகி புதிய நம்பிக்கை துளிர்விட ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கை நிச்சயம் நீங்கள் இழந்த அனைத்தையும் உங்களுக்கு மீட்டுத் தரும். வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் தேடும் கேள்விகளுக்கான பதில் நமக்கு சரியான நேரத்தில் கிடைப்பதில்லை. சில பேர் அவற்றை அறிந்து கொள்ளாமல் சில பிரச்சனைகளில் சிக்கிவிடுகிறார்கள். எல்லாம் தெரிந்திருந்தாலும் பல பேர் ஆசையாலும் பேராசையாலும் மாட்டிக்கொள்கிறார்கள். எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு வெளியில் இல்லை, நம்மிடம்தான் இருக்கிறது. அதுவும் நமக்குள் தான் இருக்கிறது. நீங்கள் மிகப்பெரிய இருட்டில் இருக்கிறீர்கள், வெளிச்சத்திற்கு வந்துவிடுங்கள். அந்த வெளிச்சமும் உங்களுக்குள் தான் இருக்கிறது. உங்களால் முடியாதது என்று எதுவும் இல்லை. ஈரம் இருக்கும் வரை மரத்தில் இலைகள் உதிர்வதில்லை. நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்வில் நாம் தோற்பதே இல்லை. வாய்ப்புகள் நமக்கு அருகாமையில் வரும்போது அதை பற்றி கொள்ளாமல் தவற விடுபவன் அடுத்த வாய்ப்பை சந்திக்காமலே போக நேரிடலாம். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் பொறுமையோடு காத்து கிடக்கும் கொக்கு தனக்கான வாய்ப்பை தவற விடுவதே இல்லை. நீங்களும் காத்திருங்கள், கவனமாக இருங்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை இழந்த எல்லாமே ஒரு நாள் நிச்சயம் உன் காலடியை வந்தடையும். அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், எந்த சூழலிலும் உன் நம்பிக்கையை நீ இழக்காமல் இருக்க வேண்டியதுதான். அனைத்து வளங்களையும் நலன்களையும் வாரி வாரி வழங்கும் தகுதி இந்த பிரபஞ்சம் ஒன்றுக்கு மட்டுமே உண்டு. அவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளும் தகுதி நமது நேர்மறை எண்ணங்களுக்கும் நமது நன்றி உணர்வுகளுக்கும் மட்டுமே உண்டு. எது வந்தாலும் கலங்காதீர்கள். நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். குழப்பமாக இருக்கும்போது சற்றே யோசித்து நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் முடிவு எடுத்தே தீர வேண்டும். முடிவுகளை எடுக்காமலேயே தாமதித்தால் பல நேரங்களில் அதுவே பெரிய தவறுகளாக மாறி நம்மை பெரிய அளவில் பாதித்துவிடும். சரியான முடிவுகள் எடுக்க வேண்டுமெனில் ஒரே மாதிரியாக சிந்திப்பதை விட்டுவிட்டு கொஞ்சம் மாறுபட்ட கோணத்தில் வித்தியாசமாக சிந்தித்தால் மிகச் சிறந்த சரியான முடிவுகளை நம்மால் எடுக்க முடியும்.
வெற்றியை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வெற்றி என்பது இறுதியானதும் அல்ல, தோல்வி என்பது அபாயகரமானதும் அல்ல. எது வந்தாலும் தைரியமாக தொடர்ந்து சென்று கொண்டே இருப்பதுதான் முக்கியமானது. உங்கள் எண்ணங்கள் தீவிரமாக இருந்தால், உங்கள் மனம் உறுதியாக இருந்தால், அந்த செயலே உங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்து வரங்களையும் அள்ளி கொடுக்கும் கற்பக விருட்சமாக செயல்படும். உங்கள் எண்ணங்களை எப்போதும் நேர்மறையாக வைத்திருங்கள். எண்ணங்களில் எப்போதும் உங்கள் இலக்குகளை மட்டுமே நிரப்பி வைத்திருங்கள். உங்களின் கடின முயற்சியை தாண்டியும் ஏதோ ஒன்று உங்களை வெற்றி பெற விடாமல் தடுக்கிறது என்றால் அது இறைவனின் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக கூட இருக்கலாம். நீங்கள் சந்திக்கும் பின்னடைவுகளும் உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அணுகுமுறைதான் உங்களை அடுத்ததை நோக்கி பயணிக்க வைக்கும். இல்லை என்றால் அங்கேயே நின்று அழுது கொண்டு வாழ்க்கையே அழிந்து போக வைத்துவிடும். உங்களுடைய இப்போதைய நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய உறுதியான எண்ணங்களால் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைத்து அதை பின்தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை கொடுத்து கொண்டே இருங்கள். வாழ்க்கை நிச்சயம் நீங்கள் நினைத்தபடி மாறும். நேர்மையை மட்டும் எப்போதும் தவறவிடாதே. நீ நேர்மையை தவறவிடாமல் பார்த்து கொண்டால் அந்த நேர்மையே உன்னை தவறவிடாமல் பார்த்து கொள்ளும். வெற்றி பெறும் நேரத்தை விட மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் உங்கள் வெற்றியை அடைவது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ, நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது அதைவிட முக்கியம். நம்முடைய முயற்சி வெற்றி அடைந்தால் அது நம் உண்மையான உழைப்புக்கு கிடைத்த ஆதாயம். தோல்வி அடைந்தால் அது நம் முயற்சிக்கு கிடைத்த அனுபவம். வாழ்க்கை உங்களுக்கு எதையும் கொடுக்காமல் ஏமாற்றி விடாது. பெற்றது எதுவாக இருந்தாலும் அதே இடத்தில் நின்று விடாதீர்கள். கொடுத்ததை எடுத்துக்கொண்டு அடுத்ததை நோக்கி நகருங்கள். உங்கள் இன்றைய நிலையை வைத்து நாளைய பொழுதும் இப்படியேதான் இருக்கும் என்று நிர்ணயித்து விடாதீர்கள். படைத்தவன் மனது வைத்தால் உங்கள் வாழ்வை சிறப்பாக மாற்ற ஒரு நொடி போதும். நம்பிக்கையுடன் இருங்கள். ஒரு நாள் அனைத்தும் நீங்கள் விரும்பியபடி மாறும். அந்த ஒரு நாள் இன்று அல்லது நாளையாக கூட இருக்கலாம்.
ஒரு நதி தான் செல்லும் வழியில் ஏதேனும் தடைகள் வந்துவிட்டால் தன்னை மாற்றிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்குமே தவிர அதே இடத்தில் நின்று கொண்டு யாரையும் குறை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காது. ஓடும் நதியைப் போல் வாழ்வில் என்ன நடந்தாலும் முடிந்தவரை நகர்ந்து கொண்டே இருங்கள். வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு உண்மையாக இறைவனிடம் சரணடைந்து விட்டால் அழகிய நதியைப் போல் உங்கள் வாழ்க்கையும் நகர்ந்து சென்று கொண்டே இருக்கும். பேராற்றலிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை செழிக்கும், அற்புதங்கள் நிகழும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக அமையும்.